இன்றைக்கி அவங்க சின்னத்தை முடக்கிறான். முடக்கினதோடு இல்லாமல் என்ன அயோக்கியத்தனம் பண்ணுது மோடி கவர்மெண்ட். இதில் இவன் தான் விளையாடி இருக்கான்றது அந்த சின்னத்தை தூக்கி கர்நாடகாவில் ஒருத்தனை கொடுக்குறான். அவன் என்ன பண்ணுறான், சென்னையில் வந்து ப்ரெஸ் மீட் நடத்துகிறான். ப்ரெஸ் மீட் நடத்தி என்னோட கூட்டணி வச்சுக்கோன்றான் சீமானை. இப்போ புரியுதா இதை யார் பண்ணா இந்த கேடுகட்ட காரியத்தைன்னு? நீ சிரிச்சல்ல, இப்போ இன்னைக்கு திருமாக்கும் வைகோக்கும் நடக்குது இல்லை, இப்போ உன் மூஞ்சி எங்கே கொண்டு போய் வச்சுப்ப? தன்னை பிடிக்காத கட்சிங்க எதிர்க்கிற கட்சிங்களெல்லாம் பிஜேபி எப்படி நடத்துன்றதுக்கு இதான உதாரணம். எலெக்ஷன் கமிஷன் மோடி காலடியில் உட்காந்துருக்குது. ஜி கே வாசன் பெரிய கட்சியா, திருமாவளவன் பெரிய கட்சியா தமிழ்நாட்டில்?
திருமாவளவன்.
அப்புறம் வாசனுக்கு சைக்கிள், திருமாவுக்கு ஒன்றும் இல்லைன்னா என்ன அயோக்கியத்தனம் இது? உன் எதிரிக்கு நடக்குதுன்னு நீ பார்க்குற, நாளைக்கு உனக்கு நடக்கும். இப்போ நடந்துடுச்சு இல்லை, சீமானுக்கு நடக்கும்போது அதை கொண்டாடினவங்களாம் யார்? டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஊபிஸ் இல்லையா? நீ கொண்டாடினல்ல. இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கவனுக்கு நடக்குதே, இப்போ போய் எங்கே வச்சு போவோம் மூஞ்சிய? இன்னொருத்தனுக்கு உன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு சட்டவிரோதமாக ஒரு ஆபத்து வரும்போது நீ அவனுக்கு குரல் கொடுக்கறதுன்றது எதுக்கு தெரியுமா? நீ உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு. அதில் ஒரு சுயநலம் இருக்குது. அந்த அறிவு கூட உனக்கு இல்லையே. நாளைக்கு திமுகலேருந்து பத்து எம்எல்ஏ உருவுறான். இந்த எலெக்ஷனில் ஒருவேளை மோடி ஜெயிச்சிட்டாருன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது நடக்கும். ஷிண்டேக்கு நடந்தது, சரத்பவாருக்கு நடந்தது, திமுகவுக்கு நடக்காதா?
பாமக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஹைலைட்டடான ரெண்டு விஷயம் வந்து எடுத்துட்டா, அவங்களுடைய கொள்கையில ஒன்றாக இருக்கிற சாதிவாரி கணக்கெடுப்பு. இந்த கூட்டணியில இருந்துகிட்டே வந்து இப்படியான ஒரு தேர்தல் அறிக்கை வந்து தன்னுடைய தொண்டர்களை ஏமாத்துறதுன்னு எடுத்துக்கிறதா?
இது சாதிய கட்டமைப்பை மேலும் வந்து வலுப்படுத்துவதற்கான வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகள் எல்லாம் எப்படி இருந்தாலும் வரும் தேர்தலில் பாமக கண்டிப்பாக ஒரு தே ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாது, வெற்றி பெறக்கூடாது.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? பாஜக கூட்டணியில் இருக்க பாமக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஹைலைட்டடான ரெண்டு விஷயம் வந்து எடுத்துட்டா, அவங்களுடைய கொள்கையில ஒன்றாக இருக்கிற சாதிவாரி கணக்கெடுப்பு, அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கணும், சிறுபான்மையினருக்கு அவர்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கணும்னு சொன்ன அந்த விஷயம். ஆனால் பாஜக அதற்கு செவி கொடுப்பதான நிலையில் இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய நடவடிக்கைகள். இந்த கூட்டணியில இருந்துகிட்டே வந்து இப்படியான ஒரு தேர்தல் அறிக்கை வந்து தன்னுடைய தொண்டர்களை ஏமாத்துறதுன்னு எடுத்துக்கிறதா, இல்லை இவங்க நாங்க பண்ணிடுவோம், அவங்கள பண்ண வச்சிருவோம், வலியுறுத்திடுவோம் அப்படின்னு சொல்றது வந்து அது எந்த வகையில்
ஏமாற்றுவது, தொண்டர்களை ஏமாற்றுவது. இது சாதிய கட்டமைப்பை மேலும் வந்து வலுப்படுத்துவதற்கான வாக்குறுதிகள். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நாடக காதல்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் வந்து தலித்துகள் அல்லாத மற்ற எல்லா கட்சியினரையும் வைத்து ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தினார். உங்களுக்கு தெரியும், நாடக காதல்ன்ற வார்த்தையை முத முதல்ல உருவாக்குனதே ராமதாஸ் தான். எல்லா ஜாதிக்காரங்களையும் வச்சு எக்மோரில் ரமடா ஹோட்டலில் ஒரு மீட்டிங்கை நடத்தினார் அவர். தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு ஒன்று ஏற்படுத்தினார். கடுமையான கண்டனங்கள் அப்பயே வந்து இடதுசாரிகள் கட்சியிடமிருந்தும் தலித் அமைப்புகளிடமிருந்தும் வந்தன.
இன்னைக்கு வந்து இந்த திருமண வயதை உயர்த்துவது என்பதே எதிர்க்கப்படுகிறது. திருமண வயதை உத உயர்த்துவது என்பது பெண்கள் தாங்கள் விரும்புபவரை திருமணம் செய்து கொள்வதை தடுப்பதற்கான ஒரு சூட்சுமமான ஒரு கோரிக்கை தான் இது. சாதிய கட்டமைப்பை திமுக பாமக உயர்த்தி பிடிக்கிறது. இது ரொம்ப ரொம்ப தவறானது, கண்டனத்துக்குரியது. வரும் தேர்தலில் பாமகவை மக்கள் கண்டிப்பாக புறக்கணிப்பார்கள். இந்த வாக்குறுதியெல்லாம் இருந்தாலும் இல்லாட்டியும் எப்படியும் அவங்க பத்து பத்து சீட்டும் தோக்க தான் போறாங்க. ஆனால் அந்த இன்டென்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நோக்கம் ரொம்ப ஆபத்தானது. பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி சாதிய கட்டமைப்பை தூக்கி பிடிக்குதுன்னா அது ரொம்ப ஆபத்தானது, தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஆபத்தானது, மிக மிக ஆபத்தானது. ஆர்எஸ்எஸ் இதை ஆதரிக்கும். திருமணத்துக்கு வந்து காதல் திருமணங்களுக்கு பெற்றோர் சம்மதம் வேண்டும் என்பது அபத்தமானது, சட்டத்துக்கு விரோதமானது, அரசியலமைப்பு சாசனத்துக்கு விரோதமானது. பதினெட்டு வயது முடிந்த ஒருவர் வாக்களிக்கக்கூடிய உரிமை பெறுகிறார். திருமண வயது என்பது ஆண்களுக்கு இருபத்தொன்னு, பெண்களுக்கு பதினெட்டு. அவர்கள் யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். இது பெற்றோர் சம்மதம்னு சொல்லுவது அரசியலமைப்பு சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமையை மீறுவதாகும். அதில் ஏதோ சில நாடுகள் பேரெல்லாம் அவர் சொல்றாரு, அபத்தமா இருக்கு, அங்கே ஃபுல் ஸ்டேட்டஸ் தெரியாம பேசுறாரு அவர். ஆகவே சாதிய கட்டமைப்பை தூக்கி பிடிக்கக்கூடிய, சாதி வெறியை மேலும் மேலும் வலுப்படுத்தக்கூடிய ஒரு வாக்குறுதியாகத்தான் இந்த வாக்குறுதியை பார்க்க வேண்டும். இந்த வாக்குறுதிகள் எல்லாம் எப்படி இருந்தாலும் வரும் தேர்தலில் பாமக கண்டிப்பாக ஒரு தே ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாது, வெற்றி பெறக்கூடாது. தமிழக மக்கள் பாமகவை நிராகரிப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஓகேங்க சார். ஸோ நான் இது இவங்க தேர்தல் அறிக்கை விட்ட சமயத்தில் நாம் தமிழரும் ஒரு தேர்தல் அறிக்கை விடுறாங்க. அதில் விடுதலை புலிகளுக்கான தடை நீக்கம், சின்னம் வந்து இருக்கிற முறையிலான ஒரு ஓட்டிங் சிஸ்டம் இப்படின்னு அவங்க ஒரு சில சில விஷயங்களை சொல்றாரு.
அதாவது விடுதலை புலிகளுக்கான தடையை நீக்க வேண்டும் என்று கோருவது தவறு கிடையாது. ஆனால் விடுதலை புலிக்கு தடை இருந்தாலும் இல்லாட்டினா விடுதலை புலியை ஆதரிப்புன்றது தவறு. ஒரு ஒரு ஆர்கனைசேஷனை பேன் பண்ணியிருக்குன்னா அந்த பேனை லிஃப்ட் பண்ணுன்னு கேட்கறது தப்பு கிடையாது. ஆனால் பேனை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் ஆதரிப்பேன்னா அது சட்டப்படி தவறு. ஆதரிப்பேன்னா வாய்மொழியாக ஆதரவு என்பது இருந்ததுன்னா தப்பு கிடையாது. பட் பொருள் ரீதியாகவோ அல்லது வந்து வேறு விதமாகவோ நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா அது சட்டப்படி தவறு. வைகோ கேஸில் அதுதான் ஜட்ஜ்மெண்ட். நான் வந்து ஒரு பேண்ட் ஆர்கனைசேஷனை ஆதரிக்கிறேன், தார்மீக ரீதியில் கருத்தியல் ரீதியாக ஆதரிக்கிறேன்னு சொல்றதுல தவறு கிடையாது. ஆனால் பொருள் ரீதியாக நீங்கள் உதவி செய்தாலோ அல்லது அவர்களிடமிருந்து ஏதாவது நீங்கள் வாங்குனீங்கனாலோ, பணமோ பொருளோ வாங்குனீங்களோ அது தவறு. இன்னொரு பக்கம் ஒரு பேண்ட் ஆர்கனைசேஷனோட பேனை லிஃப்ட் பண்ணுன்னு கேட்கறது தப்பு கிடையாது. அது சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் அது. அதை தாண்டி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வேறு சில வாக்குறுதிகள் எல்லாம் எந்த அளவுக்கு நடைமுறைக்கு ஒப்பு ஒத்து வரும் என்று தெரியவில்லை. ஆனால் சிம்பலை பொறுத்த வரைக்கும் சீமான் சொல்றது சரின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சிம்பலை வந்து நீங்கள் எல்லா ஒரு பெரிய கட்சிகளுக்கு நிரந்தரமாக கொடுத்துட்டு குட்டி கட்சிகளுக்கு மாற்றும் போது லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்றது இல்லாமல் போகுது. என்ன கேட்டிங்கன்னா எல்லா கட்சிகளுக்குமே சின்னத்தை மாற்றணும். இல்லைன்னா வெறும் பேர் மட்டும்தான் இருக்கணும். என்னத்துக்கு சிம்பல்? நம்பரை கொடுத்துரு. எழுத படிக்க தெரியாதவன் இருக்க நாடுன்னா நம்பரை கொடு, ஒன்று ரெண்டு மூணு நம்பரை கொடு. ஸோ சிம்பல் வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான். அது வந்து இப்போ எலெக்ஷன் கமிஷன் விளையாட ஆரம்பிச்சிருக்கு. பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ் ரெண்டு பேருக்கும் அமமுகவுக்கு கேட்ட உடனே சிம்பல் பாமக விட்டுருங்க. அமமுகவுக்கும் இவர் நம்ம டிடிவிக்கும் கேட்டவுடனே கொடுத்தாச்சு. ஆனால் பம்பரம் ஆ அமமுக தமிழ்நாடு காங்கிரஸுக்கும் கொடுத்தாச்சு.
அமமுக தமிழ் மாநில காங்கிரஸ்
மதிமுக விசிகா ரெண்டு பேரும் கொடுக்க மாட்டேன்றாங்க. நாம் சீமான் நாம் தமிழர் கொடுக்க மாட்டேன்றாங்கல்ல. கடந்த எலெக்ஷனில் எவ்வளோ அங்கே அஞ்சு பர்சன்ட் வாங்கினாங்க இல்லையா? சீமான் கட்சி எவ்வளோ வாங்குச்சு லோக்சபா எலெக்ஷனில்? ஃபைவ் பர்சன்ட் வாங்குச்சு இல்லையா? ஃபைவ் பர்சன்ட் சிக்ஸ் பர்சன்ட் வாங்குச்சு. பார்லிமெண்ட் எலெக்ஷன் சிக்ஸ் வரைக்கும் வந்து பார்லிமெண்ட்டில் எவ்வளோ வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்?
சிக்ஸ் வரைக்கும்
அரௌண்டு ஃபோர் பர்சன்ட்னு நினைக்கிறேன், ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட். ஆ அப்போ வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன தேவைன்னு கேட்குறதுல தப்பு கிடையாது. உங்களுக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறது நாலு முனை போட்டி. உனக்கு சீமானை பிடிக்குதோ பிடிக்கலையோ, சீமான அரசியலை நான் கூட தான் ஏற்றுக்கல. ஆனால் நடக்கிறது தமிழ்நாட்டில் நாலு முனை போட்டி தான். அது மூணு முனை போட்டின்னு சொல்கிறது அயோக்கியத்தனமானது. நமக்கு பிடிக்குதுன்றதுக்காக உண்மையை மறைக்க முடியாது. சிம்பலை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு சிம்பலை மறுத்தப்ப சிரிச்சானுங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வந்திருக்குல்ல, திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகளுக்கு வந்திருக்குல்ல, பம்பரத்துக்கும் விசிகாக்கும் வந்திருக்குல்ல.
விசிகாவும் பிரச்சனை இருக்கு, மதிமுக
இப்போ தெரியுதுல்ல அந்த வலியும் வேதனையும். தன்னை பிடிக்காத கட்சிங்க எதிர்க்கிற கட்சிங்களெல்லாம் பிஜேபி எப்படி நடத்துன்றதுக்கு இதான உதாரணம். எலெக்ஷன் கமிஷன் மோடி காலடியில் உட்காந்துருக்குது. ஜி கே வாசன் பெரிய கட்சியா, திருமாவளவன் பெரிய கட்சியா தமிழ்நாட்டில்?
திருமாவளவன்
அப்புறம் வாசனுக்கு சைக்கிள், திருமாவுக்கு ஒன்றும் இல்லைன்னா என்ன அயோக்கியத்தனம் இது?
அவங்களும் ப்ராப்பராக கேள்வி கேட்குறாங்க. எம்பி எம்எல்ஏஸ்லாம் வச்சுருக்கோம், எங்களுக்கு கொடுக்கலன்னா என்ன நியாயம் அப்படின்னு.
என்ன நியாயம் இது? என்ன அயோக்கியத்தனம் பண்ணுது? சீமானுக்கு பண்ணும்போது நீங்கள்லாம் சிரிச்சிங்கல்ல,
ஆனால் இது கோர்ட்டுக்கு போயிடுச்சு, கோர்ட்டே சொல்லிடுச்சுன்னு ஒரு டிஃப்ரெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறேன்.
அதுதான் சிக்கல். இப்போ என்னன்னா எலெக்ஷன் கமிஷன் தான் சுயத்தன்மையை இழந்துருச்சு. கடந்த காலங்களில் எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப லிபரலாக இருக்கும், யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், அங்கீகாரம் போச்சுன்னா கூட ஒரு எலெக்ஷன் வரைக்கும் அதே சிம்பலை வச்சுக்கலாம். புதிதாக ஆரம்பிக்கிற கட்சிகள் அவங்களுக்கு வந்து விரும்பின சிம்பலை கன்சிடர் பண்ணி கொடுப்பாங்க. அது ஏற்கனவே சிம்பல் வச்சுருந்தாங்கன்னா அதை எடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமாக. ஆனால் இன்றைக்கி தலைகீழ போதில்லை. இது காலப்போக்கில் எங்கே போய் முடியும்னா, புதிதாக கட்சிகள் தொடங்குவது தடுக்கப்படும், சிம்பல் கிடைக்காது, தேர்தல் கமிஷன் மொத்தமாக சிதைந்து சின்ன பின்னமாகும். இன்னைக்கு சீமானுக்கு நடக்கிறத பார்த்து சிரிப்ப மு சிரிக்கக்கூடிய முட்டாள்கள் இதை தான் புரிந்து கொள்ள வேண்டும். உன் எதிரிக்கு நடக்குதுன்னு நீ பார்க்குற, நாளைக்கு உனக்கு நடக்கும். இப்போ நடந்துடுச்சு இல்லை. சீமானுக்கு நடக்கும்போது அதை கொண்டாடினவங்களாம் யாரு யாருன்னு தெரியல. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஊபீஸு இல்லையா? திமுக கைக்கூலிகள் தான் அதை கொண்டாடினாங்க. ஆ நீ கொண்டாடினல்ல, இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கவனுக்கு நடக்குதே. இப்போ போய் எங்கே வச்சுப்போம் மூஞ்சிய? இன்னொருத்தனுக்கு உன் எதிரியா இருந்தாலும் அவனுக்கு சட்டவிரோதமாக ஒரு ஆபத்து வரும்போது நீ அவனுக்கு குரல் கொடுக்கறதுன்றது எதுக்கு தெரியுமா? நீ உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு. அதில் ஒரு சுயநலம் இருக்குது. அந்த அறிவு கூட உனக்கு இல்லையே.
இங்கேயும் திமுக குரல் கொடுக்காம இருக்காங்க தான், கூட்டணி கட்சிகளுக்கே பிரச்சனை வரும்போது.
அமைதியா இருக்காங்க இல்லை, அவங்க கட்சி இப்போ விசிகாக்கு வந்துட்டாங்க, பேசிட்டாங்க. நேற்று அவங்க ஸ்போக்ஸ் பர்சன்லாம் எம்டிஎம்கே அண்ட் விசிகே இஷ்யூல எலெக்ஷன் கமிஷன் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. No problem, fine. But சீமானுக்கு நீங்கள் குரல் கொடுக்கல இல்லை, நீ சீமானுக்கு குரல் கொடுத்துருக்கணுன்றேன். ஒரு ஒரு பெரிய கட்சி நீ வந்து சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிற அரசியலை வந்து கொள்கை கோட்பாடுகளின்படி ஓரளவாவது நீ நடத்துறேன்னா, உன் கூட்டணி கட்சிக்கு ஆபத்து வரும்போது குரல் கொடுக்கறதுல கிடையாது. நீ ஓகியனா ஓகியம் இல்லையா, ஓகியம் இல்லையானான்றது, நீ யோகியனா யோகியம் இல்லையான்றது அது கிடையாது அளவுக்கு. உன் எதிரிக்கு வரும்போது, உன்னை விமர்சிக்கிறவனுக்கு வரும்போது, ஆ உன்னை விமர்சிக்கிறவனுக்கு ஒரு ஆபத்து வரும்போது, சட்டவிரோதமாக அவனுக்கு ஒரு ஆபத்து வரும்போது நீ என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறன்றதான் உன் அளவுகோல். நீங்கள் சீமானுக்கு வரும்போது நீ சிரிச்ச, கைக்கூலிகளை ஏவி விட்டு சீமானை கடிச்ச, இன்னைக்கு உன் கூட்டணியிலேயே பாதிக்கப்பட்டிருக்குல்ல, இப்போ தெரியுதா? நாளைக்கு எல்லாருக்கும் தான் நடக்க போகுது. இது திமுக நடக்கும், ஏடிஎம்கேக்கு நடக்குங்க. நாளைக்கு நாளைக்கு திமுகலேருந்து பத்து எம்எல்ஏ உருவுறான். இந்த எலெக்ஷனில் ஒருவேளை மோடி ஜெயிச்சிட்டாருன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது நடக்கும். ஷிண்டேக்கு நடந்தது, சரத்பவாருக்கு நடந்தது, திமுகவுக்கு நடக்காதா? நடக்கும். நீ அதனாலதான் யாருக்கு நடந்தாலும் குரல் கொடுக்கணுன்றது. அரசியல் ரீதியாக நீ சீமானை விமர்சிக்கிறது வேறு, தோற்கடிப்பது வேறு. அவங்கள நீ எவ்வளவு வேணா அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணு, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் மோடி அரசு ஒரு சர்வாதிகார பாதையில போய் எலெக்ஷன் கமிஷனை தன் கைப்பாவையா மாற்றி மக்கள் மன்றத்தில் உள்ள ஒரு கட்சியை, ஏங்க அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கின கட்சிங்க, கடந்த மூணு நாலு எலெக்ஷன்ல ஃபைவ் பர்சன்ட் குறையாம ஓட்டு வாங்குறான் பார்லிமெண்ட் அண்ட் அசம்பிளி எலெக்ஷன்ல. அஞ்சு பர்சன்ட் ஓட்டுன்றது எவ்வளோ பெரிய விஷயம், மறந்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி பிரிச்ச ஒன்றரை பர்சன்ட் ஓட்டில் தான் ஜெயலலிதா ஜெயிச்சாங்க, கலைஞர் தோத்தார். அவர் அவரோட கடைசி அரசியல் எலெக்ஷனாக மாறினதுக்கு காரணம் அந்த ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு. இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்கு சீமானுக்கு. யாரையும் குறைச்சு மதிப்பிடாதீங்க. கடந்த அஞ்சு மூணு எலெக்ஷன்ல அவங்க ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட்ஸ் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ரெண்டு பார்லிமெண்ட், ரெண்டு பார்லிமெண்ட், ஒரு அசம்பிளி, ரெண்டு அசம்பிளி, ஒரு அசம்பிளி, ஒரு பார்லிமெண்ட்ல சேர்த்து. இன்னைக்கு அவங்க சின்னத்தை முடக்கிறான். முடக்கினதோட இல்லாமல் என்ன அயோக்கியத்தனம் பண்ணுது மோடி கவர்மெண்ட். இது இவன் தான் விளையாடி இருக்கான்றது. அந்த சின்னத்தை தூக்கி கர்நாடகாவில் ஒருத்தனை கொடுக்குறான். அவன் என்ன பண்றான், சென்னையில் வந்து ப்ரெஸ் மீட் நடத்துறான். ப்ரெஸ் மீட் நடத்தி என்னோட கூட்டணி வச்சுக்கோன்றான் சீமானை. இப்போ புரியுதா இதை யார் பண்ணா இந்த கேடுகட்ட காரியத்தைன்னு? நீ சிரிச்சல்ல அப்ப இன்னைக்கு திருமாக்கும் வைகோக்கும் நடக்குதுல்ல, இப்போ உன் மூஞ்சி எங்கே கொண்டு போய் வச்சுப்ப? நான் கேட்கறது தப்புன்னா சொல்லுங்க.
நாளைக்கு இவங்க நீங்களும்
நாளைக்கு உனக்கு நடக்க, நான் திரும்பவும் சொல்றேன், சீமானோட அரசியல்ல எனக்கு ஒன்றும் பெரிய உடன்பாடு கிடையாது. நீங்க சீமானை எதிர்த்து பேசுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. திமுகவை சீமானை எதிர்ப்பதுலையோ, சீமானுக்கு எதிராக தன்னுடைய கூலிப்படையை ஏவி விட்டு திமுக சீமானை தொடர்ந்து விமர்சிப்பதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சீமானும் அவருடைய தம்பிகளும் சமாளிச்சுட்டு போட்டோம். எனக்கு அதில் எந்த கவலையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது, எனக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனை. ஆனால் சீமானுன்ற ஒரு சீமான் நடத்துகிற ஒரு அரசியல் கட்சியை இந்திய தேர்தல் ஆணையம் அயோக்கியத்தனமாக நடத்துது, ஒரு சட்டவிரோதமாக ஒரு தீர்ப்பை கொடுக்குது, ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது, அவங்க சிம்பலை முடக்குவேன்னுது. அப்போ நீ குரல் கொடுக்கலன்னா உன் லட்சணம் என்னன்றது மக்கள் மன்றத்தில் வெளிப்படுது. அங்கே கொண்டு போய் உன்னோட அரசியலை நீ வச்ச, கூலிப்படையை ஏவி விட்டு நக்கல் பண்ண. நீ உங்க கூட்டணியில் நடந்திருக்க. சீமான், வைகோ, திருமா மூணு பேருக்கு இல்லைன்ட்டான். வாசன், டிடிவி தினகரன் இவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. என்ன அயோக்கியத்தனம் இது?
இதுக்கு பெருசா நான் ரொம்ப எதிர்வினை ஆற்றுவேன்னு சொல்ற சீமான் அவர்கள் தேசிய மலரா இருக்கிற தாமரை எதுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, அப்ப எனக்கு புலி சின்னத்தை கொடுங்க, நான் போய் கேட்பேன், இதை ஃபைட் பண்ணுவேன், விடமாட்டேன்னு சொல்றாரு.
அவரை இருங்க, அவர் பேசி ஒன்றும் ஜெயிக்க போகிறது கிடையாதுங்க. நான் இந்த பிரச்சனையை சீமானோட வாய்மொழி மூலமாக எதிர்கொள்ள விரும்பவில்லை. மோடி அரசு தனக்கு தனக்கு பிடிக்காத கட்சிகளை எப்படி நடத்துகிறதுன்றது தான் நம்ம இதில் பேச வேண்டிய விஷயம். சீமான் வந்து பிஜேபிக்கு என்ன பதில் கொடுக்குறாரு? தாமரையா புலியா இந்த கதைலாம் எனக்கு வேணாம், அது அவங்க அரசியல். அதுக்குள்ளே போனோம்னா நம்ம நம்ம வந்து நமக்கு சிக்கல்கள், வேறு சிக்கல்கள் வரும். நம்ம இது ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயம்.
ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயம்ன்றத
இந்திய ஜனநாயகத்தின் மாண்பு, இந்திய தேர்தல் ஆணையத்தின் மாண்பு, சிறப்பம்சம் என்பது குட்டி குட்டி கட்சிகளை கூட அரவணைப்பது, அவர்களுக்கு வந்து நட்பு ரீதியில் இருப்பது, ஒரு நேச சக்தியாக இருப்பது, தேர்தலில் பங்கு பெறுவதற்கான அவருடைய உரிமைகளை உறுதிப்படுத்துவது, சிம்பல் வந்து விரும்பின சிம்பலை கொடுத்து அவங்கள உற்சாகப்படுத்துவது, என்கரேஜ் பண்ணுறது தான் எலெக்ஷன் கமிஷனோட கடந்த கால செயல்பாடுகள். இன்னைக்கு தலைகீழ போய் எவனாவது கட்சி ஆரம்பிக்கணும்னா ஆயிரம் கண்டிஷனு, சிம்பல் கொடுக்கறதுக்கு பத்தாயிரம் கண்டிஷனு, அதே வேண்டினவனுக்கு ஒரு சிம்பல், வேண்டாதவனுக்கு ஒரு சிம்பல், பச்சையா ஓர வஞ்சனை காட்டுதுங்க மோடி கவர்மெண்ட்டு. சீமானுக்கு சின்னத்தை முடக்கிட்டு, வைகோக்கு முடக்கிட்டு, திருமாவுக்கு முடக்கிட்டு, அமமுகவுக்கும் வாசனுக்கும் நீ தூக்கி கொடுக்குற. ஜனங்க காரி துப்புவாங்க மூஞ்சிலன்றது கூட தெரியாம. சைக்கிளில் வாசன் மட்டும்தான் போறாரு, ஒரு ஓட்டு அவருக்கு, அவர் மட்டும்தான். ஆனால் விசிகாக எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்போ எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான முடிவை தேர்தல் ஆணையம் எடுக்குது. நாளைக்கு எல்லா கட்சிக்கும் இதுதான் நடக்கும். ஏன் இன்றைக்கி இதே பாமகவே அங்கே இல்லைன்னா மாம்பழம் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி முடக்கியிருப்பான். இந்த மாதிரி ஒரு ரெண்டு தேர்தலில் முடக்கினா நிரந்தரமாக போயிடும். இந்த ஆபத்து இருக்குல்ல உங்களுக்கு.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்க போகுது அப்படின்னு. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோட எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.